குக்கர் விசில் அடிக்கலை, மாம்பழம் பழுக்கலை, பலாப்பழமும் பழுக்கலை. ம் நாட்டாமையுடைய மனைவி டெபாசிட்டை இழந்துட்டார், நம்முடைய பாரிவேந்தரும் டெபாசிட்டை இழந்துட்டார். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக மிக குறைந்த ஓட்டுகள் தான் பெற்றிருக்கு. ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு ஒரு லட்சம் ஓட்டை கூட அதிமுகவால் திருநெல்வேலியில் பெற முடியல. ஒரு காலத்தில் நெல்லை வந்து அதிமுகவுடைய கோட்டையாக இருந்தது. முத்தரையர் சமூகம் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு கலவையான பகுதி அப்படின்னே சொல்லலாம் நெல்லை. அந்த நெல்லையில் அதிமுக வெறும் எண்பத்தொம்போதாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட நாம் தமிழருக்கும் அதிமுகவும் பார்த்தீங்கன்னா வெறும் அவங்க வந்து எண்பத்தி ஏழாயிரம் நாம் தமிழர், இவங்க எண்பத்தொம்பது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு வாக்குகளை அதிமுக பெற்றுக்கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சியை மாநில கட்சியாக, அதாவது எட்டு சதவீதத்திற்கு மேல் பெறக்கூடிய கட்சிகளை மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கும். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் பெற்றிருப்பதால் அந்த கட்சிக்கு ஒரு மாநில கட்சி அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கு. இது நாம் தமிழர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறாவாரத்தையும் ஒரு உற்சாகத்தை ஏற்பட்டிருக்கு. நெல்லையில் அதிமுக ஒரு எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் பெறுவதற்கு என்ன காரணம், ஏன் இந்த நிகழ்வு, இதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. பெரிதும் எதிர்பார்த்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்து அரசியல் கட்சிகள்லாம் பதவி ஏற்றாச்சு, பிரதமரும் பதவி ஏற்றாச்சு, கேபினட் மினிஸ்டர்களும் பதவி ஏற்றுட்டாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திருச்சூர் எம்பியாக இருக்கக்கூடிய நடிகர் சுரேஷ் கோபி வந்து எனக்கு இணையமைச்சர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இது மோடி மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்தியாகத்தான் பார்க்கப்படுது. என்றால் நேற்று நைட்டு ஒன்பதரைக்கு தான் பதவி பிரமாணமே முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு காலையில் அவர் எனக்கு பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எப்படி மோடி இந்த கூட்டணி கட்சிகளை அரவணைத்து கொண்டு செல்ல போகிறார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, மோடிக்கு ஒரு கூட்டணி கட்சிகளை அணைத்து சென்ற ஒரு அனுபவம் அப்படிங்கிறது அவருக்கு இல்லை. அவர் எப்போவுமே வந்து நானே ராஜா நானே மந்திரி அப்படிங்கிற மாதிரி இருந்த ஒரு நபர். அவர் எடுத்தது தான் முடிவு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இதற்கு முன்பு மோடி ஒன்னுலையும் இரண்டுலையும் போச்சு. இப்போது மூணாவது மோடியுடைய த்ரீ பாயிண்ட் ஓ வந்து அவருடைய குடுமி ரெண்டு பேர் கையில் இருக்குது. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நெல்லை பாராளுமன்ற தொகுதி. இந்த பாராளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுக வெறும் எண்பத்தொம்போதாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருக்கு. இது வந்து ஒரு தமிழகத்தில் நடந்த இந்த நாப் முப்பத்தொம்போது தொகுதிகளே மிகவும் குறைவான வாக்குகளை பெற்ற ஒரு பாராளுமன்ற தொகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா அது திருநெல்வேலி தான், நெல்லை தான். நெல்லையில் மிக மோசமாக போயிருக்கு. இதற்கு ஒரு மிகப்பெரிய குழப்படி தான், அதிமுகவில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய குழப்படி தான். வேட்பாளர் அறிவிப்பு, வேட்பாளர் மாற்றம், அதற்கப்புறம் புதிய வேட்பாளர். முதல்ல சிம்லா முத்துச்சோழன் அவங்கள போட்டாங்க. அந்த அம்மா மேலே பல்வேறு சர்ச்சைகள் வந்தது. திமுகவுக்கு ஆதரவான நபர், அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் போனதுக்கப்புறம் திசைவேலை பேரூராட்சி தலைவியாக இருக்கக்கூடிய ஜான்சி ராணி அவர்களை போட்டாங்க. அந்த அம்மா போட்டிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தொம்போதாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருக்கு. நாம் தமிழர் எண்பத்தி ஏழாயிரம், இவங்க எண்பத்தொம்போதாயிரம், வெறும் ரெண்டாயிரத்தி சுற்ற வாக்குகள் தான் வித்தியாசம். ஒரு மாபெரும் கட்சி அதிமுக அப்படிங்கிறது ஒன்றரை கோடி தொண்டர்களை உடைய ஒரு மாபெரும் இயக்கம். இந்த கட்சி ஒரு எண்பத்தொம்போதாயிரம் வாக்குகள் பெறும்போது கட்சி மேலிடத்தனமே இதை கண்டிப்பாக கூட்டு ஒரு ரிவ்யூ மீட்டிங் போட்டு இந்த தோல்விக்கு என்ன காரணம், அதுவும் இந்த அளவுக்கு வாக்கு வங்கி குறைவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆராயணும். இல்லை என்றால் இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக போயிடும். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நாடார் சமுதாய மக்கள், அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முத்தரையர் சமுதாய மக்கள் மற்றும் பல்வேறு ஜாதி பிரிவை சேர்ந்த மக்கள் கலந்து இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த திருநெல்வேலி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் அதிமுகவுடைய கோட்டையாக இருந்தது. மிகப்பெரிய அளவில் ஒரு வாக்கு வங்கி வந்து திருநெல்வேலியில் இருந்தது. அப்பேற்பட்ட பகுதி வந்து இந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிப்பாக ஒரு ரிவ்யூ மீட்டிங் போட்டு அதை ஆராய்ந்து செயல்படணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட்டில் எலெக்ஷன் மூடு ஸ்டார்ட் ஆயிரும். மே மாதத்துக்கு அப்புறமா எலெக்ஷன் மூடு ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல். ஸோ பாராளுமன்ற தேர்தலிலே உங்களால் வந்து ஒரு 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 லட்சம் வாக்குகளை பெற முடியவில்லை அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் என்ன நிலைமைக்கு உள்ளாகும்? ஸோ மிகப்பெரிய ஒரு அதிருப்தி வந்து அங்கே இருக்குது நெல்லை மாவட்ட மக்களில். உங்களுடைய ஓட்டுக்கள் யாருக்கு செல்லுது அப்படிங்கிறத பார்க்கணும். மிக முக்கியமாக உங்களுடைய ஓட்டுக்கள்லாம் யாருக்கு போயிருக்குன்னா நயினார் நாகேந்திரன் அவருக்கு போயிருக்கு. நயினார் நாகேந்திரன் இன்னமும் நெல்லையில் பல்வேறு பேர் வந்து அவரை அணுகுவது என்னன்னா முன்னாள் அதிமுக காரர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் அணு அணுகிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் பாஜகவில் சேர்ந்து விட்டார். இருந்தாலும் அவருக்கு இவ்வளவு தூரம் செல்வாக்கு பெரியது வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதிமுக என்ற கட்சியில் இருந்து நெடுகாலம் இருந்தார். போக்குவரத்து மினிஸ்டராக இருந்து கடைசி ஜெயலலிதா இறக்க வரைக்கும் இருந்தார். ஒரு அதிமுகவுடைய ஒரு நெருங்கிய முகமாக அவர் வந்து பார்க்கப்பட்டார். திருநெல்வேலினாலே நயினார் நாகேந்திரன் அவர் அதிமுகவுடைய முகமாக பார்க்கப்பட்டார். அப்போ அவ்வளோ ஒரு பிரசித்தியான நபர், பிரசித்தி பெற்ற நபர் அங்கு களத்தில் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு சாதாரண அந்த பேரூராட்சி மன்ற தலைவி எந்த ஒரு ஒரு பிரசி பிரதிநிதித்துவம் இல்லாத ஒருவரை வந்து நீங்கள் போடும்போது எப்படி வந்து அவர்களால் வந்து ஈடு கொடுக்க முடியும்? ஸோ இந்த வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறதுலே வந்து மிகப்பெரிய ஒரு கோட்டை விடப்பட்டிருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. நமக்கு நெருங்கிய வட்டாரங்கள் கட்சியுடைய முக்கிய பிரபலங்கள்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, போட்டி போடுறதுக்கு யாருமே தயாராக இல்லை, ஏன்னா தோல்வி அப்படிங்கிறது அங்கு உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஸோ போட்டி போடுறதுக்கே ஆள்களை தேடி பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு அப்படிங்கிறத நமக்கு நெருங்கிய வட்டார நண்பர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொன்னாங்க. பட் என்ன எதுவாக இருந்தாலும் ஒரு வீட்டிலேயே தான் நாலு பேர் இருக்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஒரு கட்சி அப்படிங்கும்போது மிக பயங்கரமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதையெல்லாம் கலைந்து கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வது தான் வந்து ஒரு கட்சி தலைவனுடைய கடமை. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி அவர்கள் இந்த நெல்லையில் மிகப்பெரிய வீழ்ச்சியை அதிமுக சந்தித்திருக்கிறது. ஸோ இதற்கு வந்து அவர்கள் கண்டிப்பாக அதற்கு உண்டான காரணங்களை கண்டுபிடிக்க வேண்டும். ஸோ நெல்லையில் அதிமுக மீண்டும் வெற்றி பெற்று எழணும் அப்படின்னா ஒரு நட்சத்திர அந்தஸ்து வாய்ந்த வேட்பாளரை அங்கே வந்து போடணும். ஏனென்றால் அங்கு வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் நன்கு அறியப்பட்ட முகம். அவர் நன்கு மக்களால் அறியப்பட்டதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன, அதிமுகவில் இருந்தார், மிக நெடுகாலம் இருந்தார், மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றவர். அப்பேற்பட்டவருக்கு இணையாக போடும்போது, அதாவது ரஜினி படத்தில் வில்லனை போடணும்னா அதற்கு இணையான ஆட்களை தானே போட முடியும். ரஜினி படத்தில் வில்லனா யோகி பாபுவை போட்டால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஸோ அதே போலத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பவர் சென்டராக இருக்கக்கூடிய பாஜகவில் நயினார் நாகேந்திரனை எதிர்த்து போட்டியிடணும், அல்லது திமுகவுடைய ஆதரவு பெற்ற காங்கிரஸ் வேட்பாளரான ராபர்ட் ப்ரூஸை எதிர்த்து போட்டினா அவருக்கு நிகரான அல்லது சம பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை தான் போடணும். அப்படி போட்டால் தான் வந்து அந்த டஃப் ஃபைட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் தவறிவிட்டார், அதை செய்வதற்கு தவறிவிட்டார் அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால தான் இந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணம். அடுத்து விருதுநகர். விருதுநகரில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே விஜய பிரபாகரன் கெத்து காட்டியிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் ஐயாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான் அவர் வந்து தன்னுடைய தோல்வியை தழுவியிருக்கிறார், தன்னுடைய வெற்றியை இழந்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் மிக தெளிவாக போட்டிருந்தோம், மிக கடுமையான ஃபைட் இருக்கும், கேப்டனுடைய மகன் முரசு கொட்ட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதே விஷயம்தான் நம்ம நடந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்களுடைய மனநிலை விஜய பிரபாகரனை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் மக்கள் இருந்தாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, விஜய பிரபாகரனுடைய தோல்வி ஒரு சூழ்ச்சி, அரசியல் அதிகாரிகள் மாவட்ட கலெக்டருக்கெல்லாம் வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. அவர்கள் வழக்கை நாங்கள் போட போகிறோம், வழக்கு போட போகிறதாக சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் மாணிக்கம் தாக்கூரை ஒரு கை பார்த்துட்டாரு அப்படின்னே தான் சொல்லுவேன். விஜய பிரபாகரனுக்கு இது முதல் தேர்தல். தன்னுடைய முதல் பாராளுமன்ற தேர்தலிலே பலம் வாய்ந்த அனுபவசாலியான மாணிக்கம் தாக்கூர், அதுவும் திமுக என்ற ஒரு அசுர பலம் பொருந்திய கட்சியுடைய சப்போர்ட்ல போட்டி போடக்கூடிய மாணிக்கம் தாக்கூருக்கு ஒரு கலக்கு கலக்கு செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வெறும் ஐயாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். ஒரு சாதாரண ஒரு சின்ன பையன், ஒரு முப்பது வயது நிரம்பிய ஒரு வாலிபர் தான் அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு கெத்து காட்டியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கட்சியுடைய ஆதரவு ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய உண்மையான மனநிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் விஜயகாந்துடைய மகனை வெற்றி பெற வைக்கணும், விஜயகாந்துடைய மகன் அங்கு வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம், எண்ண அலை அங்குள்ள மக்கள்கிட்ட இருந்தது. இதை நம்ம வந்து நேரடியாகவே பார்த்தோம். ஸோ அதனால தான் நம்ம இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறோம். விஜயபிரபாகரனுக்கு இது ஒரு தோல்வியாக இருந்தாலும் அவர் மீண்டும் களப்பணி ஆற்றினார் என்றால் மக்களுக்கு வேண்டிய விஷயங்கள், அங்கு இருக்கக்கூடிய தண்ணீர் பஞ்சனை, மேலும் அங்கு இருக்கக்கூடிய அந்த வெடி விபத்துக்கள், பட்டாசு ஆலைகளில் நடக்கக்கூடிய வெடி விபத்துகளை தடுப்பதில் அதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதற்கு தேவையான மருத்துவமனை வசதிகள், எப்படி அந்த பட்டாசு ஆலைகளில் ஏற்படக்கூடிய தீப்பெட்டி ஆலைகளில் ஏற்படக்கூடிய வெடி விபத்துகளை குறைப்பது, அதற்கு நவீன உத்திகளை என்ன கொண்டு வருவது, மேலும் அங்குள்ள மக்களுக்கு வேலைவாய்ப்புக்கு என்னென்ன விஷயங்களை செய்வது போன்ற முக்கிய பணிகளில் அவர் கவனம் செலுத்தி அதற்குண்டான வேலைகளை வந்து செய்தார் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜயபிரபாகரன் மீண்டும் போட்டியிட்டால் இப்போதே நம்ம சொல்லிடுறோம், அந்த தொகுதியில் அவர் தான் ஜெயிப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போவே வந்து அதற்குண்டான களப்பணிகளை அவர் வந்து செயல்படணும். இப்போதே தன்னுடைய வேலைகளை அங்கே விருதுநகர் தொகுதியில் அவர் ஸ்டார்ட் பண்ணி செயல்படணும். மேலும் விஜயபிரபாகரனுக்கு போட்டியாக அங்கே போட்டியிட்ட நாட்டாமையுடைய மனைவி சரத்குமார் டெபாசிட் இழந்திருக்காங்க. மேலும் நம்மளுடைய பாரி வேந்தர் அவர் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூரில் டெபாசிட்டை இழந்துட்டார். ஸோ இப்படி ஒரு பல்வேறு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. என்ன எதுவாக இருந்தாலும் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் சரிந்திருக்கு. அந்த வாக்கு சதவீதத்தை நிலைநிறுத்த, நேராக தூக்கி பிடிக்க அதிமுக முன்வராவிட்டால் வரும் சட்டமன்ற தொகுதியிலும் இதற்கு அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தொகுதியிலும் மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.